சேலம் செவ்வாய்ப்பேட்டையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் டாஸ்மாக் கடைகளால் அப்பகுதி மக்கள் மிகப்பெரிய சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். இதுகுறித்து நமது சேலம் செய்தியாளர் ரியாஸ் தீர்வு பாலம் பகுதியில் பதிவு செய்த கள தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
குறிப்பாக நான் இப்போ சேலத்தில் இருக்கிற சத்திரம் பகுதியில் வந்து நின்றுட்டு இருக்கேன். குறிப்பாக இங்கே ஒரு டாஸ்மாக் கடை செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது பன்னிரெண்டு மணி நேர பன்னிரெண்டு மணிக்கு முன்பாகவே, அதாவது இந்த டாஸ்மாக் டாஸ்மாக் கடைக்கு முன்பாக ஒட்டி உள்ள பகுதியில் வந்து மது விற்பனை என்பது நடைபெற்று வந்துட்டு இருக்கு. தற்போது நீங்கள் இங்கே பார்க்கலாம். அதாவது இந்த மதுபான கடையில் வந்து ஒருத்தர் வந்து மது வாங்கிட்டு இருக்காரு. அந்த காட்சிகளை நீங்கள் வந்து பார்க்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது சேலம் மாநகரத்துடைய மையப்பகுதி, இந்த பகுதியிலே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து மது வந்து இங்கே வந்து விற்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இங்கே நீங்கள் பார்க்கலாம். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பீடா கடை போல அமைக்கப்பட்டு இந்த பகுதியில் வந்து மது என்பது வந்து விற்கப்பட்டு அதிக அளவில் வந்து விற்கப்பட்டு எங்களை பார்த்தவுடன் முழுவதுமாக எடுத்து ஒளி ஒளிய வைக்கும் காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. குறிப்பாக இந்த சேலம் மாநகரத்துடைய இந்த மைய பகுதி இது. இங்கு இந்த பகுதியிலே பார்த்தீங்கன்னா இங்க பகுதியில் குறிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னா மது பாட்டில்கள் எல்லாம் வந்து இங்கே வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதே போல மது பாட்டில் மதுபானங்களுக்கு தேவையான அனைத்தையும் வந்து இந்த பகுதியில் வந்து விற்பனை செய்து வந்துருக்கு. குறிப்பாக மதுபானத்துக்கு ஒட்டி உள்ள இந்த இந்த பீடா கடையிலே வந்து பொழுதுனியும் நாள்தோறும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மதுபானம் வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் விற்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதே போல இதற்கு இந்த கடைக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கூரை வீடு போல அமைக்கப்பட்டு இங்கேயும் வந்து மதுபானம் என்பது அதிக அளவில் விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது தற்போது நீங்க இங்க பார்க்கலாம். குறிப்பா இந்த இங்க இருக்கிற இந்த மதுபான கடையில வந்து
மேலே குடியிருக்கிறேன், என் வீடு
இல்ல எங்க வீட்டுல என்ன மதுபானம் வித்துட்டு இருக்கீங்களா சார்?
இல்லைங்க, கடையில் விற்கிறாங்க, வீட்டில் விற்கிறது இல்லைங்க. வீ மேலே வீடு இருக்கிறேங்க, வீட்டில் ஊங்குறீங்க.
சரி, இங்க வந்து மதுபான பாட்டில் கிடக்குது.
அது பக்கத்தில் கடை இருக்குது, பக்கத்தில் கடை இருக்கு, கடை எடுக்க சொல்லுங்க.
சரி, உள்ள கடைகள் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
கடைக்குள்ளே ஒன்றும் இல்லை, கடைக்குள்ளே விட மாட்டோம், வீட்டுக்குள்ளே விட மாட்டோம்.
இதை சட்டவிரோதமாக தொடர் சட்டவிரோதமாக தொடர்ச்சியாக இந்த பகுதியில் மதுபானங்கள் விற்கப்பட்டு வந்துட்டு இருக்கு.
இது வீடு விடுங்க சார், கடை இருக்குங்க.
குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் மேலே வீடு இருக்கு. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பீடா கடையில் வந்து மதுபானம் வந்து அதிக அளவில் விற்பனை செய்ய வந்துட்டு இருக்கு. தற்போது தொழிலாளர்கள் நிறைந்த ஏரியா இந்த பகுதி. ஏதாவது இருபத்தி நான்கு மணி நேரமும் வந்து இங்கே வந்து மதுபானம் என்பது விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது இந்த பீடா கடையிலிருந்து சரக்குகளை வாங்கி சென்றவர்கள் வந்து இங்க இருக்கிற குறிப்பாக இந்த பார்களுக்கு முன்பாக ஒரு பார் போல அமைக்கப்பட்டு இங்கு வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் வந்து இந்த மது விற்பனையான நடைபெற்று வந்துட்டு இருக்கு. நான் ஒரு நிமிஷம் இல்லைங்க, நானே என்ன ஒரு நிமிஷம். இங்க நல்ல சரக்கு கிடைக்குதா? இங்க எப்படி இருக்கீங்க? அதாவது இங்க ஓட நம்மளை பார்த்த ஒரு கேமராவை பார்த்தவுடன் ஓடக்கூடிய காட்சிகள் தான் பாக்குறீங்க நீங்க. குறிப்பாக பார்க்கலாம், இங்க இவங்க சாப்பிட்டு வச்சிருக்கிற அந்த மது பாட்டில்கள் தான் இங்க வந்து இருக்கு. அதாவது இருபத்தி நான்கு மணி நேரமும் வந்து இந்த மது விற்பனை என்பது அனைத்தும் நடைபெற்று வந்துருக்கு. குறிப்பாக இந்த பகுதி அதிகமாக கூலி தொழிலாளிகள் நிறைந்த பகுதி. காவல்துறையினர் வந்து தெரிந்துதான் இந்த பகுதியில் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. குறிப்பாக சேலம் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் சில அதாவது கடைகள் அடைக்கப்பட்ட பிறகு தொண்ணூத்தி ஒரு மதுபான கடைகள் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் தற்போது அதையும் மீறி நூற்றுக்கும் மேற்பட்ட இது போன்ற பீடா கடைகள் முதல் மல்லிகை கடைகள் வரை தொடர்ச்சியான அந்த மது விற்பனை என்பது இந்த பகுதியில் வந்து நடைபெற்று வந்துட்டு இருக்கு. தற்போது நம்ம இணைஞ்சிருக்காங்க சிலர். சார், நீங்க சொல்லுங்க, சேலம் இந்த பகுதியில் மதுபானம் என்பது எந்த அளவுக்கு விற்பனை ஆயிட்டு இருக்கு?
இந்த பகுதியில் இருபத்தி நாலு மணி நேரமும் மதுபான விற்பனை ஆகிட்டு இருக்கு. பக்கத்தில் வந்து ரயில்வே கூட்செட் இருக்குது. அதே போல் இந்த பக்கம் வந்து விரவு இறக்கக்கூடிய வந்து குடோன் இருக்குது. இங்கே ஏராளமான தொழிலாளிகள் வேலை செய்யக்கூடிய இடமான இந்த சத்திரம் பகுதியில் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த கடை மூலியமாக வந்து சரக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. இதே வந்து காலையில் நேரத்தில் இப்படி வந்து குடிசை பகுதியில் வச்சு பண்ணுறதும், மாலை நேரங்களில் இந்த பகுதியில் யாருமே மக்கள் நடமாட முடியாத அளவுக்கு இந்த இந்த செவுரு மேலாம் வச்சு பாட்டில் வச்சு தண்ணி அடிக்கிறது, இந்த பக்கம் பெண்கள் இந்த பகுதியில் இந்த நடமாடவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கியிருக்கு. இது செவ்வாய்பேட்டை காவல் நிலையத்துக்கும் தெரிஞ்சுதான் இந்த பகுதியில் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லை, அரசு உத்தரவு வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே தான் கடையை திறக்கணும். அதுவும் இன்னைக்கு நீதிமன்ற உத்தரவு பல்வேறு வகையில் கடைகளை வந்து சாத்த சொல்லியிருக்கிறதுனால சேலம் நகரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் பெரும்பகுதி மக்கள் இந்த கடையை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதனால இது வந்து கள்ளச்சந்தையில் கனஜோராக வந்து விற்பனை நடந்துகிட்டு இருக்கு. இதை தடுக்க வேண்டிய மாவட்ட ஆட்சியரும் காவல் நிலையம் கைகட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
சார், நீங்க சொல்லுங்க, ஒரு பக்கம் அந்த மது கடைகள்லாம் குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் தற்போது இது எப்படி எந்த எந்த வகையில் இது நடந்துட்டு இருக்கு? இது இதுக்கு குறிப்பா இந்த கூலி தொழிலாளர் நிறைந்த பகுதி இது. மது கடைக்கு டாஸ்மாக் பக்கத்துலேயே பீடாக்களை விட்டுட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது அவங்க பயந்து ஓடிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இது அரசாங்கம் இன்னும் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
சார் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து பன்னெண்டு டு பத்து வரைக்கும் தான் வந்து டாஸ்மாக் கடையை வந்து திறந்து வைக்கணும். உழைப்பாளி மக்கள்லாம் போய் குடிச்சிட்டு அவங்க வேலை இழக்கிற சூழ்நிலை உருவாகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கடைக்கிற பக்கத்தில் இருக்கிற பீடா கடையில் தொடர்ந்து வந்து காலையில் எப்போ வந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு. இங்கே மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல இடத்துல இந்த மாதிரி தான் வந்து டாஸ்மாக் கடை இல்லாத குடிசை தொழிலாக வந்து சாலையோரம் விற்றுட்டு இருக்கிறாங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரிஞ்சு தான் அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துருக்குது. அவங்க எதுவும் கண்டுகொள்றதில்ல. அவங்க ஏதோ அவங்களுக்கு ஏதோ மா மாமூல் வர மாதிரி வாங்கிட்டு போயிட்டு அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. இது தொடர்ந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறனால பெண்கள் இந்த பக்கம் போக முடியலைங்க. நைட்டில் ஒரு நைட்டே நான் பகல்லே மதியானத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஊர்பட்ட சாலை வாகனம் போயிட்டுருக்குது, நடக்க முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. குடிச்சிட்டு இங்கே அரை நிர்வாணத்தோட நடந்துட்டு இருக்கிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாத சூழ்நிலை தான் இருக்குது. இது உடனடியாக அந்த அரசாங்கம் வந்து தலையிட்டு இந்த மாதிரி பீடா கடையில் விற்கிறது, சந்து கடையை வச்சு நடத்திருக்கிறவங்களை ஒன்று உடனே தண்டிக்கணும்.